வணக்கம் நண்பர்களே, இன்னி நாம எல்லாருக்கும் பயன்படும் ஒரு எளிய சத்தான ரெசிபி ரேஷன் அரிசி பொங்கல். பல பேரு ரேஷன் அரிசியை எப்படி சுவையாக செய்யலாம் அப்படின்னு கேட்பீங்க. சரியான முறையில் செஞ்சா ரொம்ப மென்மையா ருசியா இருக்கும். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ரேஷன் அரிசியை ஒரு பாத்திரத்துல எடுத்து 3 முதல் 5 தடவை நன்றாக கழுவிக்கணுங்க. இது அரிசி சுத்தமாவதற்கும் சமைத்த பிறகு நல்ல டெக்ஸ்சர் வரதற்கும் உதவும். நான் சின்னப்ப அம்மா சொல்லுவாங்க, சமையலில் சுத்தம் தான் முதல் ரகசியம்னு. அதனால இந்த ஸ்டெப்பை அவசரப்படாம நிதானமா பண்ணுங்க. இப்ப கழுவிய அரிசிய குக்கரில் போடலாம். தேவையான அளவு தண்ணீர் சேர்க்கவும். நமக்கு பொங்கல் மென்மையா வேண்டும்னா தண்ணீர் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். குக்கரை மூடி 4 முதல் 5 விசில் வரும் வரை வேக வைக்கவும். அந்த நேரம் கிச்சன்ல வரும் வாசனை வீட்டுக்காரர்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டு வரும். அரிசி நன்றாக வெந்ததும் குக்கரை திறந்து மெதுவா கலக்கி கொஞ்சம் மசித்த மாதிரி ஆக்கிக்கொள்ளுங்கள். அதுதான் பொங்கலுக்கு அந்த சாஃப்ட் டெக்ஸ்சர். இப்போ ஒரு வாணலி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது எண்ணெய் ஊற்றி சூடானதும் மிளகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து நன்றாக தாளிக்கவும். இந்த தாளிக்கும் சத்தம் கேட்குதா? அதுவே வீட்டுச் சமையலோட உண்மையான மியூசிக். என் பாட்டி சொல்லுவாங்க, சின்ன தாளிப்பு தான் சாப்பாட்டுக்கு பெரிய ருசி தரும் அன்னு. அது ரொம்ப உண்மை. இப்போ இந்த சூடான தாளிப்பை வேக வைத்த அரிசியில் சேர்த்து மெதுவாக கலக்கவும். கலக்கும்போது அவசரம் வேண்டாம், அன்பா கலக்கணும். அவ்வளவுதான் நண்பர்களே, சூப்பரான எளிய செலவு குறைந்த ரேஷன் அரிசி பொங்கல் ரெடி. சூடா இருக்கும். வேலை முடிச்சு வரும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி சிம்பிள் உணவு தான் உண்மையான ஆறுதல். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க வீட்லயும் செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவையான ரெசிபியுடன் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.